இப்பொழுது எவ்வாறு உம்ரா செய்வது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உம்ராவுடைய முதல் அம்சம் என்னென்னு சொன்னால் இஹ்ராம் கட்டுறது. இஹ்ராம் கட்டுறதுக்கு முன்பாகவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து வரக்கூடியவங்க அவங்களுக்கு உள்ள எல்கை எலம்லம் சொல்லக்கூடிய எல்கை தான். அதனால் நீங்கள் வர்றதுக்கு உம்ரா கட்டுறதுக்கு முன்னாடியே வீட்டிலேயே என்ன செய்யலாம், உங்களை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். முடிகளை களைந்து கொள்ள வேண்டும். நகத்தை வெட்டிக்கிறணும், எல்லாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்ததாக எஹ்ராம் ஃப்ளைட்டில் ஏறும்போது, இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடியவங்க சென்னையிலேருந்து இல்லைன்னா பெங்களூர்லேருந்து ஃப்ளைட்டில் ஏறுவதற்கு முன்பாகவே நீங்கள் எஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும். எஹ்ராம் ஆண்களுக்கு 2 தைக்காத உடை அவங்க கட்டிக்கிறணும். ஒன்று கீழே அணிந்து கொள்ள வேண்டும், இன்னொன்று மேல் அணிந்து கொள்ள வேண்டும். அது தைக்காத உடையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு வந்து அவங்க இருக்கக்கூடிய உடையே போதுமானது. அவளுக்கு என்று தனியாக அதுக்கு உடை கிடையாது. எஹ்ராம் எப்போது நீங்கள் அணிஞ்சிட்டிங்களோ அப்போது அத்தர், சோப்பு, இந்த வாசனை உள்ள திரவியங்கள் எதுவும் போடக்கூடாது. தலையை மறைக்கக்கூடாது, தொப்பி போடக்கூடாது. எஹ்ராம் கட்டினா தொப்பி போடக்கூடாது. பெண் பேசக்கூடாது. அதாவது கல்யாணத்துக்காக வேண்டி பெண் ஆண் பெண் பேசுவாங்க இல்லையா, நிக்காகக்காண்டி பேசுவாங்க இல்லையா, அதை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. எஹ்ராம் அணிஞ்சால் அது வந்து தடை செய்யப்பட்டது. செடி கொடிகளை வெட்டக்கூடாது, அதை பிடுங்கக்கூடாது. செடி கொடிகளை என்ன செய்யக்கூடாது, செடி கொடியில் கூட என்ன துன்பம் கொடுக்கக்கூடாது, பிடுங்கக்கூடாது. ஹராமான விஷயங்களை விட்டு தவிர்த்துக்கணும். சிகரெட் குடிக்கிறது, பான் பராக் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை என்ன செஞ்சுக்கணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆண்கள் உள்ளாடை அணியக்கூடாது. உள்ளாடை என்கிறது வந்து தைத்த உடையாக மாறிவிடுகிறது, அதை அணியக்கூடாது இந்த எஹ்ராம் சமயத்தில் மட்டும். பெண்கள் முகம், கைகளை மறைக்கக்கூடாது. இதுதான் அவங்களுக்கு வந்து எஹ்ராமுடைய சட்டம். எல்லை, இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது அந்த எல்லை வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நியத்து வைக்கணும். இறைவா, நான் எஹ்ராம் செய்வதற்கு நியத்து வைக்கிறேன். நீங்கள் வந்து எஹ்ராம் கட்டும்போது நியத்து வச்சுருங்க. அந்த சமயத்தில் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதாவது உம்ரா செய்வதற்காண்டி நியத்து வைக்கின்றேன் என்று நியத்து வைத்துக்கொண்டு லெப்பைக்க உம்ரத்தன் ஒரு தடவை சொல்லணும். லெப்பைக்க உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக், லெப்பைக் லா ஷரீக லக லெப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் அப்படிங்கிறத ஒரு தடவை சொல்லணும். எந்த அளவுக்கு சொன்னால் நீங்கள் காபா வர்ற வரையிலையுமே என்ன செய்யணும், அதை ஓதிட்டு வரணும். இது ஓதிட்டு வர்றது சுன்னத்து. காபா வந்த உடனேமே காபா நுழைவதற்கு முன்பாக அதை லெப்பைக்குன்னு சொல்லக்கூடியதை தல்பியாவை நிப்பாட்டிடணும். அதுக்கு பேர் தல்பியான்னு சொல்கிறது. நிப்பாட்டிட்டு நம்ம பள்ளியில் நுழையக்கூடிய துவா, அந்த துவா ஓத வேண்டும். துவா ஓதிட்டு அந்த ஓதுறதுக்கு முன்னாடி நமக்கு செருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த செருப்புக்கு ஒரு பை மாதிரி வச்சுக்கிட்டு அந்த பையில் கவரில், அது பிளாஸ்டிக் கவரில் நல்லா பேக் மாதிரி வச்சுக்கிட்டு, ஏன்னா அது பை செருப்பு இருக்குது அது தெரியக்கூடாது, அதில் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அடிக்கடி வெளியே வருவீங்க போவீங்க, ஒரு தடவை வெளியே செருப்பு போட்டால் திரும்ப எடுக்க முடியாது, அவ்வளோதான். நம்ம திரும்ப செருப்பை வாங்க முடியாது. அதனால் என்ன செய்யுங்க சொன்னால் உங்கள் செருப்பை நீங்கள் பத்திரமா வைத்துக்கொள்ள வேண்டும். அது சில பேர் என்ன செய்வாங்க, அதை முதுகு பேக்கில் வச்சுக்கிடுவாங்க, சின்ன கை பேக்கில் வச்சுக்கிடுவாங்க. பாதுகாத்து வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக காபா நுழைந்த உடனேயே உங்களுக்கு என்ன முதல் முதல்ல நீங்கள் காபா பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தேவை அல்லாட்ட கேளுங்க. மிகப்பெரிய பாக்கியம் காபாவை பார்ப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம். என்ன செய்யுங்க, அல்லாட்ட துவா செய்யுங்க. அடுத்து தவாப் செய்கிறோம். இப்போ உம்ராவுடைய ரெண்டாவது அம்சம் என்ன சொன்னால், ஒன்று எஹ்ராம் கட்டுதல், ரெண்டாவது அம்சம் தவாப் செய்தல். இந்த தவாப் எப்படி செய்யணும்னு சொன்னால் 7 தடவை கௌபாவை வலம் வர வேண்டும். எங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்னு சொன்னால் ஹஜர் அல் அஸ்வத் கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லிலிருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் என்ன செய்யலாம், ஹஜர் கல்லை போய் முத்தமிட்டு பிஸ்மில்லா அல்லாஹ்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை கூட்டமாக இருந்துச்சா பக்கத்தில் போக முடியல சொன்னால் அந்த ஹஜல் அஸ்வத் கல்லுக்கு ஒரு நேராக ஒரு கோடு போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே பள்ளியாசை பார்த்தீங்கன்னா, அதாவது தூணில் பார்த்தீங்கன்னா பச்சை லைட் எரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த பச்சை லைட்டுக்கும் அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு இடையில நீங்கள் நின்றுக்கிட்டு என்ன செய்யணும், பிஸ்மில்லா அல்லாஹ்னு சொல்லி அதை நோக்கி கை காட்டிட்டு என்ன செய்யணும், நீங்கள் தவாபை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது தவாய்க்கு அதை நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க, யார் வந்து ஹஜர் அஸ்வத்தை முத்தமிடுறாங்களோ அவர்களுக்காக வேண்டி அல்லாட்ட அது வந்து என்ன செய்யும், பரிந்துரை செய்யும், சாட்சி சொல்லும், சிபாரிசு செய்யும். அதுக்கு மறுமையில் அதுக்கு நாக்கு கொடுக்கப்படும். அது என்ன செய்யும், நமக்காக வேண்டி சிபாரிசு செய்யும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே வாய்ப்பு இருந்தால் என்ன செய்யுங்க, ஒரு தடவையாவது முத்தம் கொடுத்து விடுங்கள். அடுத்ததாக நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், தவாப் செய்யும் பொழுது உங்களுடைய ஆண்கள் வலது பக்க அந்த வலது பக்கத்தை திறந்து என்ன செய்யணும், அந்த உடை அணிந்து கொள்ள வேண்டும். வலது பக்கம் திறந்திருக்க வேண்டும், இடது பக்கம் மறைக்க வேண்டும். அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாரும் போட்டிருப்பாங்க. அது மாதிரி என்ன செய்யுங்க, வலது பக்கம் திறந்த மாதிரி என்ன செய்யுங்க, திறந்து வைத்துக்கொண்டு என்ன செய்யுங்க, அந்த இஹ்ராம் உடையை அணிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இஹ்ராம் கட்டும் போது தான் நீங்கள் இஹ்ராம் போகும்போது தான் என்ன செய்யணும், அடையணும். அதுக்கு முன்பு நீங்கள் மறைச்சிங்கன்னா தப்பு கிடையாது. தவாப் செய்யும்போது என்ன செய்யணும், கட்டாயம் தான் திறந்து வைத்திருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்மில்லா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. முதல் 3 சுற்றுகள் என்ன செய்யணும்னு சொன்னால், லேசான முறையில் என்ன ஓடிய மாதிரி என்ன செய்யணும், தவாப் செய்யணும். ஓடிய மாதிரி என்ன செய்யணும், தவாப் செய்யணும். கூட்டமாக இருந்தால் என்ன செய்வாங்க சொன்னால் ஓட முடியாது. ஹஜ்ஜு சமயத்துலலாம் கூட்டம் ஓட முடியாது. ஆனால் உம்ரா செய்யக்கூடிய சமயத்தில் கூட்டம் இல்லாமல் என்ன செய்யணும், நீங்கள் லேசாக உடம்பை அசைத்து ஆடிய மாதிரி என்ன செய்யணும், அந்த ஓடக்கூடிய நிலையில் என்ன செய்யணும், நீங்கள் 3 சுற்று வர வேண்டும். இந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் என்ன செய்யலாம், அல்லாஹ்ட்ட துவா செய்யலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர், அதை அதிகமாக ஒதுக்கிடலாம். எப்போதுமே இந்த தவாப் செய்யும் பொழுது திக்ர்லையும் துவாவிலையும் இருங்க. ஏன்னா இந்த சமயத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், சந்தேகமே கிடையாது. அதனால் உங்கள் கவனமெல்லாம் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை பார்க்குறது, அதில் பேசுகிறது, இதெல்லாம் அமைத்து வைத்து அமர்த்தி வைத்து வைத்துக்கொண்டு முழுமையான முறையில் என்ன செய்யுங்க, இபாதத்தில் ஈடுபடுங்க. அடுத்து முதல் 3 ஒரு சுற்றுங்கிறது என்னென்னு சொன்னால், இந்த ஹஜர் அஸ்வத்லேருந்து தொடங்கி திரும்ப ஹஜர் அஸ்வத்தை முடிக்கும்போது ஒரு சுற்று முடிஞ்சிடும். இது மாதிரி 3 சுற்றுக்கள் என்ன செய்யுங்க, ஓடி வருவீங்க. பெண்கள் நடந்து வந்தால் போதுமானது, ஆண்கள் மட்டும்தான் ஓடுறது. 4வது சுற்று பாக்கி இருக்கக்கூடிய 4 சுற்றும் நடந்து வந்தால் போதுமானது. இந்த சமயத்தில் இந்த ஹஜர் அஸ்வத்துக்கு இப்படி ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதாவது சுற்றி வரக்கூடிய சமயத்தில் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கௌபா பக்கத்தில் சைடில் மக்காம் இப்ராஹிம்னு ஒன்று இருக்கும். அந்த வாசலுக்கு பக்கத்தில். அதையும் தாண்டி போனால் ஒரு ரவுண்டு அப்படி வரும். அந்த ரவுண்டு என்னன்னு சொன்னால், அந்த ரவுண்டை சுற்றி தான் நான் என்ன செய்யணும், நம்ம தவாப் செய்ய வேண்டும். ரவுண்டு உள்ளுக்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா அது கௌபா, அது ரவுண்டு என்பது கௌபா. யார் கௌபா உள்ளுக்குள்ளே தொழ ஆசைப்படுறாங்களோ அவங்க என்ன செய்யலாம், அது இந்த உம்ராலாம் முடித்த பிறகு அங்கே போய் நின்று தொழுதா கௌபாவில் நின்று தொழுது நன்மை கிடைக்கும். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், அங்கே அது கௌபா அதை அந்த அந்த இடத்த விட்டு ரவுண்டு மாதிரி போட்டிருப்பாங்க, சுற்றி தான் வரணும். சுற்றி வரக்கூடிய சமயத்தில் இந்த ஹஜர் அஸ்வத்துடைய மொத்தம் 4 பக்கம் இருக்கும் இல்லையா, 1 2 3 பக்கம் முடிச்சிட்டிங்க. 4வது பக்கத்தில் அந்த மூலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ருக்குல் யமானி. அந்த ருக்குல் யமானியில் பார்த்தீங்கன்னா அதை வந்து தடவ வேண்டும். பிஸ்மில்லா அல்லாஹ்க்கு சொல்லி தடவ வேண்டும். நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க, யார் இந்த ருக்குல் யமானியையும் ஹஜர் அஸ்வத் தொழுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ருக்குல் யமானி வரும்போது என்ன செய்வாங்க, தடவுவாங்க. பிஸ்மில்லா அல்லாஹ் தடவ வேண்டும். சரிங்களா? இது அதே மாதிரி இந்த ருக்குல் யமானி அந்த இடத்திலிருந்து ஹஜர் அஸ்வத் வரும் வரை நம்ம ஓத வேண்டிய துவா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார் என்கிற இந்த துவாவை அதையும் ஓதிக்குங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வக்கினா அதாபன்னார். இதை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இது ஒவ்வொரு சுற்றில் வரும்போதும் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த சமயத்தில் எல்லாம் ஓதுவாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, அதே ஓதுங்க. அடுத்ததாக ஏழாவது சுற்று முடிந்த பிறகு 7 சுற்று எப்படி நீங்கள் வந்து கணக்கிடணும்னு சொன்னால் நீங்கள் விரலை மடைக்கலாம். ஒரு சுற்று வரும்போது 1 2 3 4 5 6 7ன்னு மடக்கலாம். இல்லை சில பேர் மணியில் வைத்திருப்பாங்க, 7 மணி என்ன செய்வாங்க, அதை வைத்து கணக்கிடுவாங்க. ஆகவே இந்த முறையில் என்ன செய்யுங்க, கணக்கிடுங்க. சில சமயம் உங்களுக்கு வந்து 7ஆ 6ஆன சந்தேகம் வந்ததுன்னு சொன்னால் அது 6ன்னு வைத்துக்கொண்டு என்ன செய்யுங்க, அது ஏழாவது இது சுற்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, 6ஆ 7 அப்படிங்கிற என்ன செய்யணும், குறைந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், கூட எடுக்கக்கூடாது. 6ன்னு வைத்து என்ன செய்யணும், அதை முழுப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த மாதிரி என்ன செய்யுங்க, 7 சுற்று முடிந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய தோல் புறத்தை மறைத்துக் கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், தவாஃப் செய்கிறதுக்கு மட்டும்தான் என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த தோல் புறத்தை திறந்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் தோல் புறத்தை மறைத்து விட்டு மக்காமே இப்ராஹிம், அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடிப்பட்ட அந்த இடத்த என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு ரவுண்டாக வச்சுருப்பாங்க. உங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதை வந்து கண்ணாடியில் பார்க்கலாம், அதை தொட முடியாது, அதை உடைக்க முடியாத ஒரு கண்ணாடியை வச்சு அதை என்ன செஞ்சுருக்காங்க, ரவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு பின்னாடி 2 ரக்கா தொழுகணும். ஆனால் அதுக்கு பின்னாடி தொழுக முடியாது, ஏன்னா கூட்டமாக இருக்கிறதுனால. அதுக்கு நேராக பின்னாடி வந்து எங்கே இடம் இருக்குன்னு என்ன செய்யுங்க, 2 ரக்கா தொழுங்க. 2 ரக்கா தொழுதுட்டீங்கன்னு சொன்னால் இப்போது அந்த தவாப்புடைய எப்போவெல்லாம் நீங்கள் தவாப் செய்கிறீங்களோ, இதுக்கப்புறம் எப்போவெல்லாம் தவாப் செய்கிறீங்களோ அப்போது அந்த 2 ரக்காத் அங்கே தொழுவது சுன்னத்து. அதை புரிந்து கொள்ளுங்கள். முதல் ரக்காத்தில் குலியாயில் காஃபிரூனும், ரெண்டாவது ரக்காத்தில் குல் அல்லாஹாவது ஓதிக்கொள்ள வேண்டும். இது முடிஞ்சிருச்சு சொன்னால் அடுத்து என்ன செய்யுங்க, ஜம்ஜம் நீர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க. அங்கே ஜம்ஜம் தண்ணீரை அருந்துங்கள், முடிந்தளவு அருந்துங்கள். ஜம்ஜம் அதை வந்து நின்றுக்கிட்டு குடிக்கிறது சுன்னத்து. நிமிஷத்தில் வந்து ஜம்ஜம் தண்ணீரை நின்றுட்டு குடிச்சிருக்காங்க. அப்போது நின்றுக்கிட்டு குடிக்குங்க, காபா பக்கம் பார்த்துக்குங்க, பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்கள். ஜம்ஜம் வந்து குடிக்க, ஜம்ஜம் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் குடிக்கும்போது என்ன என்ன நினச்சி நீங்கள் குடிக்கிறீங்களோ அது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அது நிறைவேற்றி கொடுப்பான். ஜம்ஜம் லிமா ஷெரீப் அலஹு நிமிஷம் சொன்னாங்க, எந்த நீயத்தில் நீங்கள் குடிக்கிறீங்களோ அது நடக்கும். ஆக ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், ஜம்ஜம் நீங்கள் எந்த நோய் இருந்தாலும் நீங்கள் அந்த ஜம்ஜமை குடிச்சிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் நோய் குணமாகிவிடும். எந்த அளவுக்கு சொன்னால், கையும் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, அவங்க காலத்தில் யாரெல்லாம் எந்த நோய் வந்தாலும் என்ன செய்வாங்க, இந்த ஜம்ஜம் தண்ணி எடுத்து அதில் 11 தடவை தண்ணியை அலும்சரா ஊதி ஊதி குடிப்பாங்க, குடிக்க சொல்லுவாங்க. அது நோய் குணமாயிரும். ஆகவே எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த நோய்க்கு நீயத்தை வைத்துக்கொண்டு குணமடைத்துக்கொண்டு 11 டைம்ஸ் 11 தடவை அதில் அல்ஹம்சுரா ஊதி யா அல்லாஹ் இந்த நோயை குணமாக்கான்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, ஊதி குடிச்சிட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மக்கா உம்ரா செய்யக்கூடிய சமயத்தில் ஒரு 5-6 நாள் அங்கே இருப்பீங்க, அதில் ஒரு வாரம் இருப்பீங்க. இதே மாதிரி குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்து வரும்பொழுது அல்லாஹ்வோட கிருபையில் அந்த நோய் குணமாகி நீங்கள் வர்றதை பார்க்க முடியும். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் சரி தான். ஓகே, சில பேர் டயாலிசிஸ் சொல்லுவாங்க, அதான் எதாக இருந்தாலும் அது நிமிஷம் சொன்னாங்களா, என்ன சொன்னாங்க, ஜம்ஜம் லிமா ஷரிப லஹு, ஜம்ஜம் வந்து எதை நியத்து வச்சு குடிக்கிறாங்களோ அதுக்கு வந்து ஷிஃபா கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அது சில பேர் என்ன சொல்லுவாங்க சொன்னால், யா அல்லாஹ் மறுமை வெற்றி தா சொர்க்கத்தான்னு நியத்து வச்சு குடிப்பாங்க. ஆகவே எந்த நியத்தில் குடிக்கிறாங்களோ அது அவருக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அதுவும் குடிக்கலாம். இப்போ ஒரு தடவை நோய்க்காடு குடிச்சிட்டு என்ன செய்யலாம், சரியான பிறகு என்ன செய்யலாம், மற்ற நம்முடைய தேவைகளுக்கான குடிக்கலாம். ஆகவே இந்த ஜம்ஜம் என்ன செய்யுங்க, குடிக்கும்போது நியத்தை வச்சு குடிங்க, அல்லாஹ் உதவி செய்வான். அதுக்கடுத்ததாக துவா, அதாவது இதோட இது ஜம்ஜம் குடித்து முடித்த பிறகு நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், சஃபா மர்வான்னு சொல்லக்கூடிய அந்த குன்றுகளில் போய் என்ன செய்கிறோம், ஓட போகிறோம். சஃபா மர்வான்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், அந்த குன்றுகளில் தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மகனை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அவங்க இப்போது ஜம்ஜம் இருக்கக்கூடிய இடத்துல விட்டுட்டு, அப்போல்லாம் கட்டாந்தரையாக இருந்துச்சு, விட்டுட்டு பிள்ளைக்கு அழுகுது, பிள்ளைக்கு தண்ணி கொடுப்பதற்காக வேண்டி செஞ்சாங்க, யாராவது வர்றாங்களா பார்க்குறதுக்காக வேண்டி அது 2 மலை, மலையை கரைச்சி வச்சுருக்காங்க. இப்போது அந்த மலையிலேருந்து என்ன சார் சஃபாவுடைய மர்வாயில் ஏறி பார்ப்பாங்க, யாரும் இல்லையா, திரும்பி ஓடி மர்வா மலைக்கு போய் பார்ப்பாங்க. இப்படி 7 தடவை ஓடுனாங்க. இப்போ 7வது முடிக்கும் பொழுது தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்க அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உதைக்கிறாங்க. உதைக்கும் போது தண்ணி சப்தம் வருது. இப்போ திடீர்னு குழந்தை வந்து சப்தம் நின்று போனோன்னு வேகமாக ஓடி பார்க்குறாங்க. அங்கே வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தண்ணியை பீரிட்டு ஓடுது. அப்போ என்ன செய்கிறாங்க, அதை வந்து அப்படியே அணை கட்டி ஜம்ஜம் ஜம்ஜம் சொல்கிறாங்க, ஜம்ஜம் நில்லு நில்லுங்கிறாங்க. அப்போ நிமிஷம் சொல்கிறாங்க, அவங்க மட்டும் அணை கட்டாமல் இருந்தாங்கன்னு சொன்னால் அது வந்து நீரூற்றாக போயிருக்கும் அப்படின்னாங்க. ஆகவே அந்த அந்த இடம் தான் சஃபா மர்வா. அப்போது அந்த சஃபா மர்வாவில் செஞ்சு என்ன செய்ய, நம்மளும் அது மாதிரி ஓடி முடிக்கும் பொழுது தான் நம்முடைய இந்த உம்ராவே முடிவு பெறும். அப்போ என்ன செய்கிறோம், இந்த சஃபாவுடைய மலைக்கு போயிடுறோம். போயிட்டு என்ன செய்கிறோம், கிபிலா பக்கம் நின்று திரும்பி நின்று துவா செய்கிறோம். உங்களுக்கு வேண்டிய துவா செஞ்சுட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் ஓத வேண்டியது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறத ஒரு தடவை ஓதிட்டு, அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹத அன்ஜஸ வஅத வ நஸர அப்த வ ஹஸம ஹஸாபல் வஹத. அதாவது அல்லாஹ் தாலா தன்னுடைய வாக்கை நிறைவேற்றினான், தன்னுடைய அடியானுக்கு உதவி செய்தான், அவன் அந்த படையை அழித்து விட்டான்னு சொல்லக்கூடிய இதை நம்ம தெரிஞ்சால் ஓதணும். இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் ஓதிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, திரும்ப உங்களுக்கு என்ன வேணுமோ துவா செய்யுங்க. ஏன்னா இந்த இடம், அதாவது காபா சுற்றி வரக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த மக்காமே இப்ராஹிம் அந்த தொழுது கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், சஃபாவில் நின்று கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், சஃபாவிலிருந்து மர்வாவில் ஓடக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கப்புறம் இப்போது என்ன செய்றீங்க, இந்த இடத்துல உங்களுக்கு என்ன தேவை அல்லாட்ட கேட்குறீங்க. கேட்டு முடித்த பிறகு என்ன செய்ய, கௌபா நோக்கி என்ன செய்றீங்க, துவா செய்கிறீங்க. முடித்த பிறகு என்ன செய்றீங்க, சஃபாவிலேருந்து மர்வாவை நோக்கி தொங்கோட்டம் ஓடுறீங்க. ஓடக்கூடிய சமயத்தில் அப்போது நடந்து தான் போயிட்டுருப்பாங்க. ஒரு பச்சை விளக்கு காமிப்பாங்க. அந்த பச்சை விளக்கு காமிக்கிற இடத்துல என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தொங்கோட்டம் ஓடணும். ரமுன்னு சொல்லக்கூடிய தொங்கோட்டம் ஓடணும். ஆண்கள் மட்டும் ஓடணும், பெண்கள் நடந்து தான் வருவாங்க. அந்த ஓடக்கூடிய சமயத்தில், நான் ஓடக்கூடிய சமயத்தில் என்ன செய்ய, நமக்கு வேண்டிய துவாக்கள் அல்லாட்ட கேட்டுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் நடந்து வந்தால் போதும். அதை இதை ஓடி போயிட்டு அந்த இடத்த அந்த க்ரீன் அந்த லைட்டு வந்த பிறகு என்ன செய்யலாம், நீங்கள் முள்ள நடந்து போகலாம். நடந்து மர்வாவுக்கு போயிடுறீங்க. அது ஒரு மலை. அது மலை மேலே ஏறிட்டு திரும்ப எப்படி சஃபாவில் நீங்கள் வந்து துவா செஞ்சீங்களோ அந்த வசனம் அல்ல, இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத் அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவ்வஃப பிமா ஃபமன் தத்தவ்வ கைரன் ஃபஇன்ன லா ஷாக்கிரன் அலீம் சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் இந்த வசனத்தை ஓதுறீங்க. வசனம் தெரியலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, துவா ஓதுறீங்க. துவா ஓதிட்டு திரும்ப என்ன செய்றீங்க, கபா பக்கம் மூணு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லிவிட்டு இந்த உங்களுக்கு வேண்டிய துவா செஞ்சுறீங்க. அதுக்கப்புறம் திரும்ப என்ன செய்றீங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிற அதை ஓதிட்டு திரும்ப லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹ அன்ஜஸ வஅதஹ வ நஸ்ர அப்தஹ வ ஹஸம அப்த ஹஸ வ ஹஸம ஹஸாபல் வஹதுன்னு சொல்லக்கூடிய இது துவா ஓதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அல்லாட்ட துவா செய்றீங்க. இந்த மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போது 7 தடவை என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம வந்து சஃபா மர்வாவுக்கு ஓடணும். இந்த 7ங்கிற சுற்று என்ன கணக்கில் வரணும்னு சொன்னால், சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தீங்கன்னா ஒரு சுற்று, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தால் ரெண்டாவது சுற்று, இப்போது சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வந்தால் மூணாவது சுற்று, மர்வாவிலிருந்து சஃபாவுக்கு வந்தால் 4, அப்போ திரும்ப சஃபாவிலேருந்து மர்வாவுக்கு வந்தால் 5, மர்வாவிலேருந்து சஃபாவுக்கு வந்தால் 6, திரும்ப சஃபாவிலேருந்து மர்வாவுக்கு வந்தீங்கன்னா 7. எப்போ இங்கே சஃபாவில் ஸ்டார்ட் பண்ணி மர்வாவில் தான் முடியும் உங்களுக்கு. அப்போ முடிஞ்சு 7 தடவை முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் திரும்ப என்ன செய்றீங்க, அல்லாட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அழுது துவா செய்கிறீங்க. துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இப்போது என்ன செஞ்சிட்டீங்க, நீங்கள் தவாப் செஞ்சிட்டீங்க, எஹ்ராம் கட்டிட்டீங்க, தவாப் செஞ்சிட்டீங்க, அதுக்கு சஃபா மர்வாவில் ஓடிட்டீங்க. கடைசியாக பாக்கி இருக்கிறது என்னென்னு சொன்னால் முடி வெட்டுதல். ஆண்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் மொட்டை அடிச்சுக்கிடுவாங்க, இல்லைன்னா முடியை குறைச்சிக்கிடுவாங்க. பெண்கள் முடியை குறைச்சிக்கிட்டா போதும், மொட்டை அடிக்கக்கூடாது. அப்போது அவங்க கொஞ்சம் என்ன செய்யணும், ஒரு கொஞ்சம் அடுத்த முடியை பிடிச்சி வெட்டிக்கிறணும், ஓகேங்களா? அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, யார சொல்லலாம், நபி சாபா கேட்க யாரை சொல்லலாம், முடியை குறைக்கிறாங்களே அவங்களுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லும்போது நபிசா என்ன சொன்னாங்கன்னா, யார் இந்த உம்ரா முடித்து விட்டு மொட்டை அடிக்கிறார்களோ அவருக்கு யா அல்லாஹ் அவருக்கு கிருபை செய்வான்னு துவா செய்கிறாங்க. அப்போ திரும்ப சஹாபா கேட்குற யாரை சொல்லலாம், இந்த முடியை குறைக்கிறவங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது யா அல்லாஹ் யார் மொட்டை அடிக்கிறாங்களோ அவர் கிருபை செய்வான்னு துவா செய்கிறாங்க. திரும்ப சஹாபா கேட்கும்போது சொல்கிறாங்க, யா அல்லாஹ் யார் மொட்டை அடிக்கிறாங்களோ முடியை குறைக்கிறாங்களோ அவர் கிருபை செய்யும் துவா செய்கிறாங்க. அப்போது மொட்டை அடிப்பவர்களுக்கு 3 துவாவும், முடியை குறைப்பவர்களுக்கு ஆண்களுக்கு தான் ஒரு துவா தான் கிடைக்குது. ஆகவே என்ன செய்யணும்னு சொன்னால், இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் போகிறீங்க, என்ன செய்யுங்க, மொட்டை அடித்துக் கொள்ளுங்கள். இத்துடன் என்ன செய்யுதுன்னு சொன்னால் உம்ரா முடிவடைகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய ஆடைகளை கலந்து கொள்ளலாம், கலந்து கொண்டு வீட்டுக்கு செய்யலாம், வீட்டுக்கு சென்று வரலாம். அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த உம்ரா செய்யும் பொழுது இப்போ செய்த அதையே திரும்ப கொண்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் உம்ரா, அதாவது மொட்டை அடித்த பிறகு நீ சொன்னால் உம்ரா துணியில் கலந்துட்டு என்ன செய்யலாம், நீங்கள் நறுமணம் பூசிக்கொள்ளலாம், வாசனை தவிர போட்டு குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆகவே இதுதான் உம்ரா செய்யக்கூடிய முறை. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் உம்ரா சரியான முறையில் செய்து முழுமையான பயனை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.